வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரமணன். இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சு பார்த்துருக்கோம் அப்படின்னா, நான் வந்து ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அது தோசை சுடுற மாதிரி ரவுண்ட் அடிச்சுட்டே இருந்துச்சு. ஒரு பக்கம் கீரல் போட்டுகிட்டே போணுச்சு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் பண்ணிட்டே போச்சு. ஸோ அந்த மிஷின் தான் ரெடி பண்ணலாம், அது பேர் என்னன்னு தெரியல. ஸோ அதை ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணோம். பட் இதோட அவுட்புட் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். ஸோ வாங்க இதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கானது பார்த்தீங்க அப்படின்னா, நான் வழக்கம் போல் பிவிசி தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ பிவிசியில் வந்து ரவுண்ட் ஷேப்பில் நம்ம வந்து கட் பண்ணோம். ஸோ அதுக்கு என்ன ஐடியா பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து மிட் பாயிண்டில் ஒரு பாயிண்ட் வைக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரூவை எடுத்து நம்ம அதில் வந்து ஸ்க்ரூ பண்ணுறோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்பேனர் எடுத்துகிட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மார்க்கர் யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு அவுட்ரு சைடாக நம்ம இழுத்து பிடிச்ச மாதிரி ஒரு கோடு போட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு ரவுண்ட் ஷேப்பில் கிடச்சிரும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஸ்க்ரூவை கழட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு லென்த்தான பிவிசி பைப்பை எடுத்துகிட்டு 1 இன்ச்சு அகலத்துக்கு நாம் லென்த்தாக வந்து ஒரு ஷீட் மாதிரி கட் பண்ண போகிறோம். 1 இன்ச் அகலத்துக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 2 அடி நீளத்துக்கு நாம் இந்த மாதிரி ஒரு ஷீட் மாதிரி கட் பண்ண போகிறோம். இது எதுக்கு அப்படின்னா, அந்த ரவுண்டை சுற்றி ஒரு பிளேட்டு மாதிரி நம்ம வந்து ரவுண்டாக பண்ணுறதுக்கு வந்து நம்ம இந்த ஷீட்டை வந்து இப்போ கட் பண்ண போகிறோம். இந்த ஷீட் பார்த்திங்க அப்படின்னா நான் கட்டிங் மிஷின் யூஸ் பண்ணி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ண ஷீட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் லென்த்தாக இருக்கும். இதை வந்து இதுக்கு முன்னாடி நாம் இந்த மாதிரி ஒரு ஹோல்ஸை போட்டுக்கலாம். அந்த ஹோல்ஸுக்கு வந்து இந்த மாதிரி 100 RPM உள்ள ஒரு டிசி மோட்டரை வந்து நான் இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி போல்டு அந்த மேலே இருக்கிற போல்டை நம்ம போட்டுக்கலாம். நாம் லென்த்தாக செஞ்சு வச்ச அந்த பிவிசி பைப்பை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இன்னும் ஃப்ளாட் பண்ணலாம். பர்னர் யூஸ் பண்ணி நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃபுல்லாக ஃப்ளாட் பண்ணுறேன். ஃப்ளாட் பண்ண பைப்பை இந்த அவுட்டரில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபுல்லாக வந்து ஒட்ட போகிறோம். இது வந்து ரவுண்ட் ஷேப்பில் ஒரு தட்டு வடிவத்தில் நம்ம வந்து ஒட்ட போகிறோம்.
ஒட்டி முடித்தோன்னே கொஞ்சோண்டு பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கேப் இருக்குது. அந்த கேப்பையும் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃபுல்லாக வந்து பிவிசி பைப் யூஸ் பண்ணி ஃபுல்லாக கவர் பண்ணுறேன். இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஃபுல்லாக வந்து நம்ம க்ளூ ஸ்டிக் யூஸ் பண்ணி க்ளூ போடுறோம். எதுக்கு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எக்ஸ்ட்ரா ஸ்ட்ராங்குக்கோசரம் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஃபுல்லாக க்ளூ ஸ்டிக் யூஸ் பண்ணி க்ளூ அப்ளை பண்ணுறோம். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ஒட்டியாச்சு. இதுக்கப்புறம் நாம் மோட்டரை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மேற்கொண்டு என்னென்ன வேலை பார்க்குறோமோ பார்க்கலாம். மோட்டரை வந்து ஃபிட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஷீட் வந்து லென்த்தாக கட் பண்ணி இதில் ஃபிட் பண்ணுவோம். அதை எப்படி ஃபிட் பண்ணுறது அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஷீட் எடுத்துகிட்டு கரெக்டான சென்டர் பாயிண்ட்டை நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு லெஃப்ட் சைடில் நாம் என்ன பண்ணுறோன்னா இந்த மாதிரி ஒரு ஜிக்ஸாக்காக வந்து கட் பண்ண போகிறோம். இந்த பிவிசி பார்த்திங்கன்னா ஜிக்ஸாக்காக மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஜிக்ஸாக்காக கட் பண்ணது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சைடு மட்டும் தான் வந்து நம்ம கட் பண்ணோம். சென்டரில் ஒரு ஹோல்ஸ் போட்டு மோட்டாரில் வரக்கூடிய அந்த ஹோல்ஸ் வழியாக நம்ம என்ன பண்ணுறோம்னா ஸ்க்ரூவை யூஸ் பண்ணி நம்ம முறுக்கிடலாம். அதுக்கப்புறம் இதை வந்து ஸ்டாண்டு மாதிரி நிற்கிறதுக்கு 3 பைப் எடுத்திருக்கேன். 3/4 இன்ச்சு பிவிசி பைப்பை வந்து நான் யூஸ் பண்ணி 3 இதையும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபெவிக்விக் யூஸ் பண்ணி ஓட்டுறேன். மூணுமே பார்த்தீங்கன்னா ஃபெவிக்விக் யூஸ் பண்ணி ஒட்டிட்டோம் அப்படின்னா இது வந்து ஒரு ஸ்டாண்ட் மாதிரி நமக்கு ஃபிக்ஸ் ஆகும். கரெக்டாக நிலத்துல வந்து வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை நிற்க வச்சோம் அப்படின்னா கரெக்டாக பர்ஃபெக்டாக நின்றுச்சு. ஓகே, இதுக்கப்புறம் நம்ம இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் ரன் ஆகுதானே. ஓகே, ரன் ஆகுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதை வந்து cell, lithium charging board, then பார்த்திங்கன்னா சார்ஜுக்கு உண்டான போர்ட்டு, இது எல்லாமே வந்து லைனாக வந்து அப்படியே அடுக்கிறோம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம இது மாதிரி நிறையா லித்தியம் செல்லில் வந்து எப்படி சார்ஜ் பண்ணுற போர்டெலாம் நம்ம கனெக்ஷன் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பீஸ் எடுத்துகிட்டு இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டாகல் சுவிட்சும் சார்ஜிங் போட்டு இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம்.
ஓகே, ஒயரிங் வேலை எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஈஸியாக வந்து எல்லாமே செட் ஆயிடுச்சு. ஓகே, நம்ம இப்போ ஆன் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ரொட்டேஷன் ஆகும். ஸோ இதில் வந்து நம்ம மணல் கொட்டி டெஸ்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இது வந்து அசிங்கமாக இருக்குது. ஸோ அதனால் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா பெயிண்ட் பண்ணிடலாம். ரெட் கலர் பெயிண்ட் சூஸ் பண்ணியிருக்கேன். ரெட் கலர் பெயிண்ட் வந்து எல்லாத்துக்கும் அடிச்சிடலாம். ஓகே, பெயிண்டிங்லாம் முடித்த பிறகு பார்த்திங்க அப்படின்னா இப்படி தான் வந்து ஃபினிஷிங் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா எம் சாண்டு அப்படிங்கிற சாண்டை வந்து நான் யூஸ் பண்ணேன். இப்போ எம் சாண்டு பார்த்திங்கன்னா ஒரு டப்பா நிறையா அள்ளிட்டு வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். இது வந்து இதோடைய ஆப்ரேஷன் என்னென்னா, ஒரு சைடு வந்து கோடு போட்டுக்கிட்டே போகும், இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா ஃப்ளாட் பண்ணிகிட்டே வரும். அந்த ப்ராசஸ் வந்து நடக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா இது ஒரு வீடியோவில் பார்த்தேன். ஸோ நம்ம செஞ்சு பார்க்கலாம் நம்ம ஸ்டைலில் அப்படிங்கிறத பார்த்தேன். ஆனால் இந்த மண்ணில் பார்த்திங்கன்னா 1,00,000 குப்பை இருக்குது. அதெல்லாம் எடுத்துகிட்டு நான் க்ளீன் பண்ணி போட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கோடு போடுது, ஆனால் வந்து மணல் பத்தலை. ஸோ எக்ஸ்ட்ரா மணல் வந்து நான் போடுறேன். அப்புறம் எக்ஸ்ட்ரா மணல் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கங்கே ஸ்டக்காகி நிற்கிது. எதனால் அப்படின்னா அந்த சின்ன சின்ன கல்லெல்லாம் என்ன ஆகுது அப்படின்னா இந்த எட்ஜில் அவுட்டர் சைடில் போய் சிக்கிக்குது. சிக்கும்போது என்ன ஆகுதுன்னா நமக்கு அப்படியே வந்து மோட்டர் ஜாம் ஆகி ஸ்டாப் ஆகுது. ஏன்னா நம்ம ஆப்ரேட்டிங் வோல்டேஜே பார்த்திங்கன்னா 3.7 வோல்டேஜ் தான். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கல் போய் சிக்குது, அதனால் அப்படியே நிற்கிது. கோடு போடுது, இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா ஃப்ளாட் பண்ணுது. அது உங்களுக்கு தெளிவாக தெரியுதா அப்படிங்கிறது தெரியல. ஸோ வந்து நல்லா தெரியுது.
ஆனாலும் ஃபினிஷிங்காக வந்து அந்த கோடு தெரியல. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு நல்ல மைன்யூட்டாக இருக்கக்கூடிய பவுட்ரு, கோதுமை மாவு யூஸ் பண்ணலான்னு பார்த்தேன். ஸோ அது வேஸ்ட்டாக போயிடும். நம்மக்கிட்ட ஆல்ரெடி வந்து பட்டி பவுடர் இருந்துச்சு. அந்த பட்டி பவுடரை யூஸ் பண்ணி நம்ம பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பட்டி பவுடரை நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். அதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருங்க. நானும் என்னென்னமோ ட்ரை பண்ணேன். பட் எனக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி வந்து நம்ம செஞ்ச ப்ராஜெக்ட் எனக்கு அமையலை. ஸோ ரொம்பவே மன வருத்தம் தான். ஓகே, நம்ம இதுக்கு மேலே வந்து எக்ஸ்ட்ராவாக கொட்டி பார்த்துட்டு எல்லாமே பார்த்துட்டோம். இருந்தாலும் எனக்கு செட் ஆகலை. அதனால் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பட்டி பவுடர் யூஸ் பண்ணி நம்ம செக் பண்ணி பார்த்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு பட்டி பவுடருக்கு மூவ் ஆனேன். மண்ணெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு திரும்ப வாஷ் பண்ணிட்டு எங்கள் அப்பா வந்து பெயிண்ட் அடிக்கிறதுக்கு பட்டி பவுடர் வச்சுருக்கிறாரு. அதை வந்து நான் இப்போ யூஸ் பண்ண போகிறேன். ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எப்படி ஆப்ரேட் ஆகுது, ஒர்க் ஆகுமா, கரெக்டாக வந்து கோடு போடும், இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா ஃப்ளாட் பண்ணிட்டு வருதா அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொட்டிட்டேன். கொட்டினதுமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கோடு நல்லா போடுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் பண்ணுதா அப்படிங்கிறது தெரில. என்ன தான் இருந்தாலும் எனக்கு இதுலேயுமே ரிசல்ட் வந்து நான் எதிர்பார்த்த மாதிரி வரலை. பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கோடு போடும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ளாட் ஆகுது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ வந்து ஒரு ஃபெயிலியரான வீடியோ. ஃபெயிலியரான வீடியோ எதுக்குடா போடுற அப்படின்னா கண்டிப்பாக போடுவேன். ஏன் அப்படின்னா நான் ரிஸ்க் எடுத்து இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து நாம் இந்த மாதிரி ஃபெயிலியர் ஆனாலும் சரி அதை நம்ம ரெக்டிஃபை பண்ணி அதை அவுட்புட் கொண்டு வரலாம். இதை பார்த்தா எனக்கு தோசை சுடுற மாவு ஞாபகம், தோசை சுடுற மிஷின் தான் ஞாபகம் வருது. நெக்ஸ்ட் வேணால் தோசை சுடுற மிஷின் வேணால் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அது கூடிய விரைவிலேயே ட்ரை பண்ணி நான் ஒரு வீடியோவாக போகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோனை பற்றின உங்களுடைய கருத்து கீழே கழுவி கழுவி ஊற்றுங்க. கமெண்ட்ஸ்லாம் வரவேற்கப்படுகிறது. கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.